ஹலோ வணக்கம், welcome to Jothi kitchen. இன்றைக்கி வேர்க்கடலை சட்னி பணியாரத்துக்கு சூப்பராக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இதுக்கு தேவையானது வேர்க்கடலை தோலெல்லாம் நீக்கி நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. மண்ணெல்லாம் இருக்கும், அதனால் கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. 4 வரமிளகா, ஒரு துண்டு புளி, 1/4 ஸ்பூன் வரமல்லி, அரை ஸ்பூன் கரும்பு சர்க்கரை, உப்பு. இது நாளையும் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி முதல்ல மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அரைக்கலாம். பாருங்கள், நடக்கல் சட்னி அரைச்சாச்சு. இந்தளவு கொஞ்சம் தண்ணி ஊற்றுனீங்கன்னா போதும். உப்பு அதை தாளிச்சுக்கலாம். எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ கடுகு போட்டுக்கலாம், கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஈஸியாக நடக்கல் சட்னி ஈஸியாக ரெடி பண்ணலாம். 10 நிமிஷம் கூட தேவைப்படாது இதுக்கு. இது தோசைக்கு பணியாரத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நன்றி, வணக்கம்.